ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, பௌர்ணமி பூஜைக்கு எப்படி ரெடி பண்ணி பூஜை செஞ்சேங்கிறத இந்த விலாகில் நான் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வெத்தலை கொடி வீட்டில் தொட்டியில் வச்சுருக்கேன். அதுலேருந்து சாமிக்கு வைக்கிறதுக்காக வெத்தலை பறிச்சிட்டேன். அடுத்தது புளி ஊற வச்சுருக்கேன். அதாவது விளக்கு கழுவணும், அதுக்காகவும் புளியோதரை பிரசாதமாக செய்யலான்னு சொல்லி அதுக்கும் புளி ஊற வச்சுருக்கிறேன். அதுபோக மாக்கோலம் போடுறதுக்காக பச்சரிசி நனைய வச்சுருக்கேன். விளக்கெல்லாம் நல்லா செம்மண் புளி உப்பு போட்டு நல்லா கழுவிட்டேங்க. பித்தளைங்கிறது அடிக்கடி கழுவுனாத்தான் நம்மளுக்கு பளபளப்பாக இருக்கும், இல்லைன்னா கருத்த மாதிரி ஆயிரும். பித்தளை வாங்கிறது பெருசு இல்லைங்க, அதை பராமரிக்கிறது தான் ரொம்ப சிரமமாக இருக்குது. அடிக்கடி கழுவி கழுவி காய வைக்கணும், அதுக்கான டைமு நம்மளுக்கு வேணும். எனக்கு கம்பெனி வேலையும் இருக்கிறனால கிடைக்கிற டைமில் தாங்க கழுவுவேன். அதனால் இது கழுவி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. அதனால ரொம்ப தேய்க்க வேண்டியதாக போச்சு. எப்படியோ ஒரு வழியாக நல்லா தேய்ச்சி கழுவி வச்சிட்டேங்க. இன்னுமே அந்த கருப்பு கலர் போகலை, ஒரு அளவுக்கு தான் போயிருக்குது. எப்போதாவது சும்மா இருக்கும்போது நல்லா சுடு தண்ணியில் புளியை போட்டு கொதிக்க வச்சு அதில் இதைய ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு அப்புறம் எடுத்து நல்லா தேய்ச்சி கழுவணுங்க. அதுக்கு டைம் கிடைக்கிறப்ப பண்ணலான்னு விட்டுட்டேன். கழுவுனதையெல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டா நல்லா பித்தளை பளபளப்பாக இருக்குங்க. அடுத்தது வாசல் தெளித்து கோலம் போட்டுக்கலாம். ஒரு மூணு புள்ளி கோலம் தான் சிம்பிளாக போட்டேங்க. கோலம் டெய்லி போட்டே இருந்தால் தான் நல்லா வரும். கேப் விட்டுருச்சுன்னா கோலமெல்லாம் மறந்துடும். அடுத்தது சாமிக்கு வைக்கிறதுக்காக துளசி பறிச்சுட்டேன். அடுத்தது சுவாமிக்கு பிரசாதம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு நான் ரெண்டு கரண்டியில் கோதுமை மாவு அளந்து எடுத்துட்டேன். சுவாமிக்கு வந்து சத்யநாராயணருக்கு கோதுமையாலான உணவு படைக்கலான்னு சொல்லுவாங்க. அதுக்காக கோதுமை மாவில் அப்பம் செய்யலான்னு சொல்லி ரெண்டு கரண்டி அளவுக்கு கோதுமை மாவை எடுத்துட்டேன். அதில் வெள்ளைப்பாகு, கொஞ்சம் பிஞ்சளவுக்கு சால்ட்டு, சோடா உப்பு இதெல்லாம் கலந்து தோசை மாவு பதத்துக்கு கலக்கி வச்சுட்டேன். அது ஒரு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எண்ணெயில் அப்பமாக சுட்டு எடுக்கலாம். அடுத்தது மனையில் கோலம் போடுறதுக்காக பச்சரிசி ஊற வச்சுருக்கேன். அதே கோலமாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மனையை எடுத்துகிட்டு அதை சுத்தம் பண்ணிவிட்டு அதில் மாக்கோலம் போட்டுக்கிறோம்.
அடுத்தது சுவாமி படத்துக்கு பொட்டு வச்சு குங்குமம் வச்சு பூவெல்லாம் வச்சு அலங்கரிச்சிக்கலாம். மண்ணாலான விநாயகர் சிலை இருக்குது, அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு பூ வச்சு அலங்கரிச்சிக்கலாம். அடுத்தது புளியோதரைக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்துட்டு அது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா கலக்கி வச்சுட்டேன். ஒரு கடாயில் வெந்தயம் வரமிளகா ரெண்டையும் வறுத்து வச்சுட்டேன். வறுத்து பொடி பண்ணி இந்த புளி பேஸ்ட்டு கூட ஆட் பண்ணி கொதிக்க விடலாம். அடுத்தது அப்பத்துக்கான எண்ணெய் இன்னொரு அடுப்பில் காஞ்சிச்சு, அதில் அப்பத்தை பொரித்து எடுத்துக்கலாம். ரெண்டு மூணு அடசல் வந்தது. ஒவ்வொரு அடசலாக சுட்டு எடுத்தாச்சு. ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பியாக வேகிற அளவுக்கு மொறு மொறுன்னு வேக வச்சு எடுத்தாச்சு. அடுத்தது பூஜை செய்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன். ஒரு சொம்பில் முக்கால் அளவு தண்ணி ஊற்றி அதில் மஞ்சள் தூள், கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம், வெட்டி வேர் இதெல்லாம் சேர்த்து காசும் காணிக்கையாக அதுக்குள்ளே போட்டு அது அது மேலே மஞ்சள் தடவின தேங்காயை எட்டு குத்தலாக வச்சு அதுக்கு சந்தன குங்குமம் வச்சு ரொம்ப ரெடி பண்ணிக்கிறோம். மாந்தழை இருந்தால் அஞ்சு மாந்தழை, அந்த தேங்காய்க்கு இடையில வச்சுக்கணும். பிரசாதமெல்லாம் சாமிக்கு படைச்சி சத்யநாராயணரோட அஷ்டகமோ போற்றியோ சொல்லி பூஜையை சூடங்காட்டி நிறைவு செஞ்சுக்கலாம். இது முடிஞ்சதுக்கப்புறம் சத்யநாராயணரோட கதைகளை கேட்டு அதோடு நாம் பூஜையை நிறைவு செஞ்சுக்கலாம். பிரசாதத்தை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். நாமளும் பிரசாதத்தை கண்டிப்பாக சாப்பிட்ணும். இந்த விரதத்தோட மகிமை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி விலாக் எப்படி இருந்ததுங்கிறத கீழே கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.